Hi friends, New samayal சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு வந்து எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். நிறைய அமௌண்ட்டில் வந்து தக்காளி தொக்கு செஞ்சால் அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சாச்சு. கடாய் நல்லா சூடான உடனே அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடான உடனே ஒன்றரை கிலோ தக்காளி வந்து அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு குட்டி லெமன் சைஸுக்கு புளி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு நல்லா அதை வந்து வேக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ பாதி வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த பாதி வெந்த தக்காளியை நல்லா பேஸ்ட் ஆக்கிட்டு வந்துடலாம். எகைன் அடுப்பை பற்ற வச்சு அதில் வந்து சட்டி வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, மூணு வரமிளகா, ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை, பூண்டு இடித்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட வெந்தயப்பொடி ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் அளவுக்கு ஃபைனலாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுவையான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.